இந்த அகோர சாம்கா பேய் உங்க கனவுலயும் வந்திருக்கும். ருமேனிய புராண கதைகள்ல இந்த கொடூர பேயை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது நிர்வாண பெண்ணொட்டு உருவத்தை கொண்ட ஒரு அசுத்த பேயாம். இதுடைய மார்பகங்கள் தரைய வரைக்கும் நீண்டு இருக்குமா, கொடூரமா தலைமுடி நீண்டு இருக்குமா. இந்த பேயோட்டு நாக்கு ரொம்ப நீண்டதாகவும் அதுல இருந்து எப்பவுமே லாவா தீ குழம்பு வெளியேறிக்கிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த சாம்கா பேய் மனிதர்கள் ஆட்கொள்ள மிகப்பெரிய பயங்கர உருவத்தை கொண்ட பன்றி, ரத்த கண்கள் கொண்ட காகம், கொடூர பற்கள் கொண்ட நாய் அப்படின்னு அகோரத்தனமான பல உருவங்களிலும் உங்க கனவுல வருமா. இந்த பேய் பெரும்பாலும் பௌர்ணமி தினத்துல 4 வயதுக்கு குறைவான குழந்தை போட்டு இரவு கனவுல தோன்றி பயங்கரமான பயத்தை கொடுத்து அந்த குழந்தைங்களை நோயடைய செய்யுமா. அது மட்டும் இல்லாம பேயோட்டு கொடூரத்தின் உச்சகட்ட செயல் என்ன அப்படின்னா, பிரசவ வலியில துடிக்கிற பெண்களுக்கு ரொம்ப கொடூரமான வலியை கொடுத்து ஒண்ணு அவங்கள சாகடிச்சிருமா, இல்லாட்டி அவங்க சாகும் வரைக்கும் ஊனோற்றவங்களா இருக்க செய்யுமா. இவ்வளவு அகோரத்தனமான இந்த பேய்கிட்டயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரொம்ப வயதானவங்க கனவுல இந்த பேய் வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப பயத்தை கொடுக்காம அந்த வயதானவங்க பற்களை மட்டுமே நசுக்க செய்யுமா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.